VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இவ்வளோ பெரிய உருவமே பசியில் இருக்குது, என்னமே எத்தனை பேர் இருப்பான். கையில் ஏதாவது காசு வந்துச்சுன்னா பல்லாவரத்தில் என் சொந்த ஊரில் பாபாவுடைய பேரில் அன்னப்பிரசாதம் போடணும். எனக்கு அடுத்த நாள் ஒரு நண்பர் சொன்னார், தப்பிச்சு நீ எங்கேயா இருந்த? கிண்டி பாபா கோயிலில் இருந்தையா பிரசாதம் சாப்பிட்டு அந்த ஆள் தான் உன்னை காப்பாற்றுனா நீ அந்த ஆளே பிடிச்சிக்கன்ட்ட. பார்க்கறதுக்கு உனக்கு பொம்மை மாதிரி தெரியுதா? எல்லாருக்கும் தெரியும். நான் பேசுவேன், எனக்கு அது கண்ணு காட்டும், செய்கை காட்டும், அதுதான் உண்மை. தெய்வத்துக்கிட்ட ரொம்ப டீப்பாகலாம் போகிறது ரொம்ப கஷ்டம். அப்படி நீ டீப்பாக போனால் குடும்பம் பிரிஞ்சிடும். குன்றத்தூர்லேருந்து கோவூர் போதில்ல, பெட்ரோல் பங்கு பெட்ரோலை போட்டு அப்படி வந்து பைக் எடுத்தாந்து நிற்கிறேன். பைக் நின்று போச்சு, ஸ்டார்ட் ஆகலை. இந்த ஆள் பார்த்தா டிச் இல்லை, அந்த ஆள் இடத்துல உக்காந்துனுக்குறேன் பார்க்குற மாதிரி இருந்தது. அங்கே சசின்னு ஒருத்தன் தான், அவனை கூப்பிட்டேன். இவர் 2 வாரமாக வெயிலில் இருக்கிற தூக்கின்னு போடணும். வச்ச உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 4 வருஷமாக தனிமையிலே இருக்கிறேன். காலையில் 10 மணிக்கு ப்ராக்டிஸ் போயிட்டு வந்தேன்னா சாயந்தரம் 6 மணிக்கு தான் டீ சாப்பிட போவேன். 4 வருஷமாக எவனாவது இருப்பானா? ஏன்னா பொருள் போயிடுச்சு, உறவு முறைகள் போயிடுச்சு, எல்லாமே போனவுடனே இந்த ஆள் என்னை குறை சொன்னார்ல, அவருக்கு ஒரு சூழல் வந்தது. அந்த வீட்டில் குத்தனை இருக்கிற பொண்ணு 4 குழந்தைகளை வச்சுக்கிறா. இன்னைக்கு பாபா கோயிலில் சாப்பாடு 2 குண்டா எடுத்துன்னு போங்க, நைட்டும் சாப்பிட்லாம் நாளைக்கும் சாப்பிட்லாம்டா அப்படின்னா அது அவர் காதில் ஊந்து அவர் வந்து என்னை மன்னிச்சிடு, இதுதான் சம்பவம். உண்மையாக இருந்ததுன்னா 21 நாளில் அவனுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஆனால்
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சாய்பாபா சீரீஸ்ல சாய்பாபாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற மனுஷங்களை நம்ம ஒவ்வொரு வாரமும் பேட்டி எடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பவர் திரைப்படங்களின் ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் ஜெய்காந்த் சார் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்மா, சௌக்கியமா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா சார்?
சூப்பராக இருக்கிற சொல்லுவேன்.
சார், இப்போ நாங்கள் வந்து இந்த உள்ளுக்குள்ள சாய்பாபாவினுடைய இந்த கோவிலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி பல அற்புதமான காட்சிகளை பார்த்து சாமியை கும்பிடுறதை தாண்டி பசியோடு வர்றவங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து உன்னதமான கருத்தா வச்சுட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கான காரணம் என்ன சார்?
ஒன்றும் இல்லைம்மா, என்ன விஷயம்னா ரொம்ப லாஸ் ஆகிட்டேன் இந்த கொரோனா டைமில், பயங்கர லாஸ். நான் திருவள்ளூர் மணவாள நகரில் இருந்தேன். ரொம்ப லாஸ் ஆனவொடனே பசியில் ரோட்டில் நிற்கிறேன். ஒரு டீ கடை நண்பர் துளசின்றவர் டீயும் போண்டாவும் கொடுப்பார். பசி அது கூட காசு இருக்காது. அவர்கிட்ட சொல்லுவேன், இவ்வளோ பெரிய உருவமே பசியில் இருக்குது, என்னமே எத்தனை பேர் இருப்பான். கையில் ஏதாவது காசு வந்துச்சுன்னா பல்லாவரத்தில் என் சொந்த ஊரில் பாபாவுடைய பேரில் அன்னப்பிரசாதம் போடணும். அன்னதானம் போடக்கூடிய தகுதி நம்மளுக்கெல்லாம் யாருக்கும் கிடையாது. ஒன்லி சிவன் தான். சிவன்கிட்டேருந்து வாங்கி நம்ம அன்னப்பிரசாதம் போடுறோம். இதுதான் உண்மை. பக்தின்றது அதுக்கப்புறம் தான் வந்தது. ஃபஸ்ட்டு பசி.
அதுக்கப்புறம் தான் பக்தி. இப்போ கூட 12:30 மணிக்கு தான், 12:45க்கு வெளியே வைப்பேன். சமையல் அதிகமாகிடுச்சுன்னா பூஜை கூட வேண்டாம், அப்புறம் பூஜை பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு பசிக்கிறவனுக்கு சாப்பாடு போடுறான்னுவேன். இதுதான் உண்மை. எந்த மகானும் வந்து என்னை பூஜை போடு மாலை போடுன்னுலாம் சொல்ல, நாமளாக அவரை பில்டப் பண்ணிக்கணும். உண்மையான ஆன்மீகம்னா 100க்கு 100% எவனும் போக முடியாது. ஒன்று, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவன் ஆன்மீகத்தை நோக்கி போவான். இல்லை பசி பட்டியலில் பாதிக்கப்பட்டவன் ஆன்மீகத்தை நோக்கி போவான். இல்லை சொத்து சோகத்தெல்லாம் இழந்து ரோடில் வறுமையை நோக்கி போய் உறவு எல்லாமே போன பிறகு தான் ஆன்மீகத்தை நோக்கியே போவான். இதுதான் உண்மை, வேறு ஒன்றும் கிடையாது.
சார், இப்போ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலையில இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எவ்வளவோ சாமி இருக்கு, ஆனால் உங்களுக்கு சாய்பாபா மேலே இவ்வளோ ஒரு பிரியம் வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
இது என்ன, நான் 89 90ல் நான் பல்லாவரம் தான், தெரியாத ஆளுங்களே கிடையாது. நான் அப்போ தவறான ஆளுங்கூடெல்லாம் சுற்றின்னு இருப்பேன். எனக்கு பேட் டைம். அந்த டைமில் ஏதோ ஒரு சக்தி, அப்போல்லாம் பாபாலாம் நான் நினச்சதெல்லாம் கிடையாது. 89 90ன்னு நினைக்கிறேன், நினச்சதே இல்லை. எனக்கு பேட் டைமில் எனக்கு ஒரு உயிருக்கு இப்போ ஆபத்தாங்க, எனக்கு தெரியாது. எவனோ ஒருத்தன் என்னை கூப்பிட்டு எங்கே வா, சைக்கிள் எடு, அங்கே சைக்கிள். நான் பல்லாவரத்தில் எங்கே டீ கடை சைக்கிள் கடை இருந்தாலும் அக்கௌண்ட் தான், எவனும் காசு வாங்க மாட்டான். அப்படி இருந்தேன் நான். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு. அந்த சைக்கிளை எடுத்துக்கின்னு என்னை கிண்டி பாபா கோயிலில் போய் உட்கார வச்சிட்டான். எனக்கு பிடிக்காது, இங்கே ஏன்டா வந்தேன்னு. இல்லை உக்காரு உக்காருன்னா. 5 மணி ஆச்சு, நைட்டு 8 மணி ஆச்சு. என்னுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது. எனக்கு அடுத்த நாள் ஒரு நண்பர் சொன்னார், தப்பிச்சுக்கிண்ணா நீ எங்கேயா இருந்த? கிண்டி பாபா கோயிலில் இருந்தையா, பிரசாதம் சாப்பிட்டு. அந்த ஆள் தான் உன்னை காப்பாற்றுனா, நீ அந்த ஆளையே பிடிச்சிக்கன்ட்ட. அன்னிலேருந்து அவர் பிடிச்சின்னுக்கிற. இதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது.
சார், இப்போ நீங்கள் வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க, அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கீங்க, இது எத்தனை நாளாக செஞ்சுட்டு இருக்கீங்க சார்?
159வது வாரம் இது. 159 வாரம் செய்யும், 150 வாரம் செய்யும்போது கொரோனா. அது கொரோனா முடிஞ்ச உடனே ஒரு 100 வாரம். இந்த 100 வாரமாக என் கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாமே ட்ராவல் ஆகி வராங்க. ஒரு இதில் என்ன விஷயம் அப்படின்னா, பந்தாக்கு இங்கே இடம் கிடையாது, பில்டப் பண்ணுறதுக்கு இடம் கிடையாது.
உங்களை பார்த்தாலே தெரியுது சார், ரொம்ப எளிமையா.
நான் ஏமா ட்ரெஸ்ஸு கீஸு கெட்டப்பில் பார்த்தா பந்தாவாக இருந்திருக்கோம். அதெல்லாம் என்ன விஷயம்னா, தெய்வத்துக்கிட்டலாம் போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சும்மா சொல்லுவான், நான் வச்சுக்கிறேன் பாபாவுக்கு எங்கெங்கே கொலுசு போடுறான்னா, பாபா நான் கொலுசாக கேட்டார். அதெல்லாம் இல்லை, நீ தெய்வத்தை இது பார்க்கறதுக்கு உனக்கு பொம்மை மாதிரி தெரியுதா? எல்லாருக்கும் தெரியும். நான் பேசுவேன், எனக்கு அது கண்ணு காட்டும், செய்கை காட்டும், அதுதான் உண்மை. அது எப்படின்னா, எவ்வளோ இன்டீரியலாக போறியோ அப்போ தான் அது உன்னை டச் பண்ணும். அது வரைக்கும் உன்னை டச் பண்ணாது, உன்னை ரொம்ப சோதிக்கும். குடும்பம்லாம் பிரித்து போச்சு இதனால. அதெல்லாம் சும்மா நானும் வச்சேன், நானும் கட்டினேன், எல்லோரும் கட்டலாம்.
எல்லாரும் வைக்கலாம், சும்மா இல்லை. அதோடைய டீப்பாக உள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம், எனக்கு தெரியும். அது நான் சொல்ல முடியாது. எனக்கு நிறைய மிராக்கள் நடந்தது. நான் திருவள்ளூரில் மணவாள் நகரில் ரொம்ப லாஸ் ஆகி எங்கள் மனைவி குழந்தைலாம் பிரிஞ்சிட்டாங்க. சொந்தம் பந்தம் எல்லாம் போயிடுச்சு. டென்ஷனில் வரேன். நைட்டு 1 மணிக்கு வரேன். 240 பிபி ஆகி கையெல்லாம் பராலிஸ், வாய் ஜொல்லு, பைக்கிலேயே அரண் வயலாண்ட மண்ணில் ஊந்து நைட்டு 1:30 மணிக்கு யாரும் இல்லை. அங்கே ஒரு மிராக்கள், அது நான் சொல்ல முடியாது. அங்கேருந்து பல்லாவரம் வரைக்கும் வண்டி ஓட்டின்னு வந்தேன். இங்கே வந்தவொடனே இந்த இடத்துல யாரும் இல்லை, இருக்கிறாங்க அண்ணா இல்லை, சும்மா உள்ள கையில் மடங்கி சொல்லு ஊற்றி இருந்தது. 240 பிபி, 240, 240 நான் கை கால் ஊற்றுருமா, ஜொல்லு விழுவோம், கையெல்லாம் வச்சு நான் ஒரே ஆள் வந்து இங்கே தான் பார்த்தேன். பார்த்த உடனே அன்றைக்கி ஒரு மிராக்கள். மறுநாள் செக்கப் பண்ணால் 240 இருக்குது, ஆனால் நல்லா இருக்கிறான். டாக்டர் கத்துறான், டேய் இந்நேரம் கை கால் ஊற்று, நேற்று நைட்லாம் அப்படி தான் ஆச்சு அப்படின்னா, போய் படு அப்படின்னா 2 நாள் ரெடி ஆகிட்டேன். இதுதான் உண்மை. தெய்வத்துக்கிட்ட ரொம்ப டீப்பாகலாம் போகிறது ரொம்ப கஷ்டம். அப்படி நீ டீப்பாக போனால் குடும்பம் பிரிஞ்சிடும். இதுவும் உண்மை. நான் ரோட்லேருந்து வருவேன், கையில் பூ காசு இருக்காது. என் அம்மா கை கால் மடங்கி சாப்பாடு, என் அம்மாவுக்கு மேலே சாப்பாடு கொடுக்கறதுக்கு என் அண்ணி எல்லாருங்கிறாங்க. ஆனால் திருவள்ளூர்லேருந்து அந்த ஒரு குன்றத்தூரில் ஒரு 4 இட்லியும் கப் காப்பியும் வாங்கின்னு வருவேன். சாப்பிட முடியாது, 80 வயசு. ஆனாலும் எனக்கு கொஞ்சமாக அது வாயில் ஊட்டணும் அப்படின்ற கெட்டப்பில் வருவேன். எத்தனை வருஷம், 4 வருஷம் 5 வருஷம் தொடர்ச்சியாக வந்துன்னே இருந்தேன். ஒரு நாளைக்கு 400 ரூபா பெட்ரோல் போட்டுன்னு வரணுன்னா அதானே வருவேன். என் அம்மா இல்லை, டேய் எனக்கு கீழே இட்டுன்னு போடானோ, தூக்குனா உடஞ்சிடும் எலும்பு. கீழே இட்டுன்னு வந்து அந்த சேரில் போட்டு உக்கார வைப்பேன் ரோட்டில். அவங்க கூட ஒரு 4 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுவேன். திருப்பியும் போய் வைப்பேன். இதே 4-5 வருஷம் பண்ணேன். அது படுத்த படிக்காக இருந்தது. வாயில் பால் ஊற்றின்னு இருந்தால் இந்த ஆள் ரோட்டில் கடிச்சாருப்பான். மெய்யாம்மா திருவள்ளூரில் பசிப்பட்டில் இருந்தேன். 3 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு இடம் முடிச்சேன். கையில் காசு வந்தது, யாருக்கும் சொல்லலை. அதை அழகாக பேங்க்கில் போட்டேன். பைக்கில் வந்தேன். கோவூர்லேருந்து அந்த குன்றத்தூர்லேருந்து கோவூர் போகுதில்ல பெட்ரோல் பங்கு, பெட்ரோலை போட்டு அப்படி வந்து பைக்கை எடுத்தாந்து நிற்கிறேன். பைக்கு நின்று போச்சு. புது பைக்கு, கிளாமருன்னு ஒரு பைக்கை வச்சுருந்தேன். ஸ்டார்ட் ஆகலை. இந்த ஆள் பார்த்தா டிச் இல்லை, அந்த ஆள் இடத்துல உக்காந்துன்னுக்கிறாரு. உண்மை இது, ப்ராமிஸ், பொய்க்கல. என்னடா இது ஸ்டார்ட் ஆகலை, என்னடா இருந்து இவர் என்னை பார்க்குற மாதிரி இருந்தது. அங்கே சசின்னு ஒருத்தன் தான், அவனை கூப்பிட்டேன். அண்ணா இவர் 2 வாரமாக வெயிலில் இருக்கிற தூக்கின்னு போடணும். தூக்கின்னு போனேன். வச்ச உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு பைக். தூக்கின்னு வந்தேன். என் அண்ணன் வீட்டில் 2 நாள் இருந்தார். அப்புறம் தூக்கி அந்த என் வீட்டில் வச்சேன். மேத்த மேலே தான் வாயில் பால் ஊற்றுறாங்க. மேலே இந்த பரண மாதிரி இருக்கும், வச்சு பூஜை பண்ணேன். கட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர் கழிச்சா எங்கள் அம்மா ஏந்து உக்காந்துக்குச்சு. சாவர கண்டிஷன் அது.
என் அண்ணனுங்கெல்லாம் ஃபோன் பண்ண, டேய் அம்மா ஏந்து உக்காந்து வச்சுட்டாங்க. என்னடா சாவராமல் இருக்குது ஏந்து உக்காந்து வச்சுன்றாங்க. சரி வா, இப்போ என்ன செய்ய போகிறேன்? ஒன்றும் இல்லை, இந்த இடம் காலியாக இருந்தது, மெடிக்கல் ஒருத்தர் இருந்தார், காலி பண்ணிட்டு இதை வச்சு இங்கே வச்சேன். அன்றைக்கி வியாழக்கிழமை, டைம்லாம் கிடையாது எனக்கு, சும்மா கேஷுவலாக 1:30 மணிக்கு அப்படி வச்சேன். வச்சா 1:30 மணிக்கு குருவாரமா, எனக்கு தெரியாது. யாரோ ஒரு அஸ்ட்ராலஜர் நம்ம நண்பர் வந்தார். என்ன டேட்டில் வச்சேன்? இந்த டேட்டில் வச்சேன், குருவாரம் அப்படின்னாரு. சரி ஓகே. அந்த டேட்டில் என்னுடைய நட்சத்திரம் எல்லாமே வந்து சமைஞ்சு வச்சு அப்படி இருந்தால் இந்த 5 கிலோ அரிசியை பண்ணிவிட்டு வெளியே போய் கொடுப்பேன். நம்ம ஆளுங்க இருக்கிறானுங்களா நம்ம ஏரியாவில், ஒருத்தன் நல்ல காரியம் செஞ்சாலும் பிடிக்காது, விளையாட்டு இல்லைம்மா, கெட்ட காரியம் செஞ்சாலும் பிடிக்காது. பிரசாதம் வாங்குவான், நான் அப்படி போனவனை அப்படி தூக்கி போட்டுருவான். சரி அப்படியே உக்காந்துருந்தா இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் உள்ளே வரும். ரோட்டில் போகிற கண்ணுக்குட்டி உள்ளே வந்து சாப்பிடும். அது யாரும் கூப்பிடுறது கிடையாது, அது வந்து சாப்பிட்டு போகும். இப்படி தான் இருந்தது. இன்றைக்கி 259வது வாரம். என் கையில் காசு இருந்தது, 50 வாரம் தான் இருந்தது. 51வது வாரம் தலையில் கையை வச்சுக்கினேன், முடியாது, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இதுதான் விஷயம். ஆனால் 259 வாரமும் எங்கேருந்து அரிசி வருது என்ன வருதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்துடும். புதன்கிழமை நைட்டு குள்ளா 3 மூட்டை அரிசி, 5 லிட்ரு எண்ணெய், அதான் நீங்கள் கூட பார்த்துருங்க, 10 தட்டு எல்லாம் வந்து இதோடைய பட்ஜெட்டே 16,000 ரூபாய். நான் ஏதோ ஒரு 500 1000 ரூபா போடலாம். நான் ஷூட்டிங் முன்ன மாதிரி இல்லை, மன உளைச்சல். சினிமாவில் என் குருநாதர் இருக்கிறாரு, அவர் போய் பார்த்தா எனக்கு வேலை கிடைக்கும். இங்கேருந்து போக முடியல, நான் தனிமை. 4 வருஷமாக தனிமையிலே இருக்கிறேன். காலையில் 10 மணிக்கு ப்ராக்டிஸ் போயிட்டு வந்தேன்னா சாயந்தரம் 6 மணிக்கு தான் டீ சாப்பிட போவேன். 4 வருஷமாக எவனாவது இருப்பானா? ஏன்னா பொருள் போயிடுச்சு, உறவு முறைகள் போயிடுச்சு, எல்லாமே போனவுடனே இந்த ஆள் தான் என்னை காப்பாற்றுற. இது ரோட்டில் கட்சி சிலை, இங்கே ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்கும், இந்த இதில் இதுவும் ரோட்டில் கட்சிது. எப்படி கட்சிதுன்னா, பைக்கை விட்டு ஸ்டார்ட் பண்ணி ஏத்தம் பாரு, இந்த கல்லுக்குதுல்ல, அந்த வண்டியில் ஏற்றுனோடனே கல் புடஞ்சி வெளியே வரும், அது மாதிரி வந்தது. அது அதை ஏற்றாந்து வச்சு அதுவும் வந்துச்சு. சரிடான்னு இந்த ஆள் ரோட்டில் வச்சுருக்கிறோம். தூரரா இதெல்லாம் வாங்கலை மெய்யாமா, இதெல்லாம் இல்லை. இது 150 வருஷம் தொட்டில். என் ஆயா குழந்தையா இருந்த தொட்டில், கடைசியாக என் குழந்தை குழந்தையா இருந்த தொட்டில். எனக்கு 8 வருஷமாக குழந்தை இல்லை. இந்த இவர் அருளால் எனக்கு இன்றைக்கி 12 வயசில் பெண் குழந்தை, பூஷாயினின்னு பேர் வச்சுக்கிறேன். அவள் நல்லா இருப்பாள், படிப்பாள். இதுதான் உண்மை, இதுதான் ஃபேக்ட்டு. இது மேலே வந்து பொய்யெல்லாம் இல்லை. நீங்களே வந்து வெளியே பார்த்தீங்களா இது கூட்டம் கம்மி, இன்னும் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருக்கும்.
நீங்க இவங்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறீங்க வியாழக்கிழமை வந்து எல்லாருக்குமே அந்த பசி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியுது, அது எவ்வளோ கொடுமையானது, அது மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்கிட்டு போய் சாப்பிட்றாங்களே சார், அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஏன்பா தட்டில் போடப்பா, நீ ஏன்பா குண்டான்லாம் கொடுக்குற, அவன் வீட்டில் சாப்பாடு இருக்குதுன்னு இல்லைன்னு உனக்கு தெரியுமா? புரியுதா இல்லையா? அவன் வீட்டில் சாப்பாடு இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. அதெல்லாம் வேண்டாடா, இந்த அரிசி உண்ணுதா, இந்த எண்ணெய் உண்ணுதா, எதுவும் இல்லை. எவனோ ஒருத்தன் அனுப்புகிறான், எவனோ தான் நம்ம வேலைக்காரன், நான் ஒரு பிச்சைக்காரன், நான் ஒரு பரதேசி. இந்த 3 ஆன்சரில் தெளிவாக இருக்கிறவன் என்னை பற்றி யோசிப்பான். நம்ம பந்தால இல்லை, சாமிலாம் இல்லை, இதுதான் கேஷுவலாக உண்மைதாம்மா. அப்படிப்பட்ட என்னை குறை சொன்னார்ல, அவருக்கு ஒரு சூழல் வந்தது. அந்த வீட்டில் குத்தனை இருக்கிற பொண்ணு 4 குழந்தைகளை வச்சுக்கிறா. அதில் அவள் சொல்கிறா பசங்கிட்ட, டேய் இன்னைக்கு பாபா கோயிலில் சாப்பாடு 2 குண்டா எடுத்துன்னு போங்க, நைட்டும் சாப்பிட்லாம் நாளைக்கும் சாப்பிட்லாம்டா அப்படின்னா. அது அவர் காதில் ஊந்து அவர் வந்து என்னை மன்னிச்சிடு, இதுதான் இதாங்க உண்மை. நேற்று வரைக்கும் ஒன்றும் இல்லை, ஒரு மூட்டை அரிசி குறையுது, சம்பந்தமே இல்லாத இந்த கேரக்டர் யாருன்னே தெரியாது. அவரு ஏதோ குறமேட்டிலேருந்து வந்தாரா, நின்னாரு, பார்த்தாரு, ஏதோ பாபா கிட்ட ஸ்வீட்டுக்கிட்ட எடுத்து சாப்பிடியாருன்னா சாப்பிட்டாரு. ஒரு நண்பர் வந்தார், டேய் ஒரு மூட்டை அரிசி அங்கே கேள்றான்னா, இல்லை நான் அதுக்கிட்ட இவர் நான் வாங்கின்னு வரேன்னு வாங்கின்னு வந்து கொடுத்தாரு. இதுதான் உண்மை. நான் சாப்பிட மாட்டேன். காலைல 3 மணிக்கு எழுந்துப்பேன், 4 மணிக்கு ப்ரே பண்ணுவேன், 4:30 குளிச்சுடுவேன், வெங்காயம் 20 கிலோ கட் பண்ணுவேன், அதுவும் 1.5 ஹவர் ஆகும். வெங்காயம் உரிக்கிறது 1 ஹவர் ஆகும். எந்த ஒரு செயலுமே நீ ஆத்ம திருப்தியாக செஞ்சாதான் தெய்வம் கூட வரும். சும்மா 10 பேர் பார்க்குறான்னு பில்டப்லாம் பண்ணக்கூடாது. நான் கேஷுவலாக கத்துறேன்னா இப்போ இல்லை, நான் வருஷம் ஃபுல்லாக கத்தின்னு இருப்பேன். காரணம் ஏன்னா வேணுன்ட்டே சண்டை போடுவானுங்க. சில பேருக்கு அங்கே நடக்கிறது பிடிக்கல, அப்ஜெக்ஷன் பண்ணுவானுங்கன்ட்டு அவன் கிட்ட வராதுன்னுவேன். ஏன்னா சுட சுட சாப்பாடு மேலே ஊற்றிக்கினானுங்கன்னா இதுதான் உண்மை, வேறு ஒன்றும் இல்லைம்மா. இந்த இடத்துல என்னன்னா போனால் நான் கேரண்டி பண்ணுவேன். இந்த இடத்துல பார்க்கறதுக்கே இப்போ நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க, எல்லா இடமும் ஸ்க்ரீனில் பார்ப்பா, அதோ அவரும் தெரிவார். அதெல்லாம் இல்லை, பார்க்குறோம் ஐயா பளிங்கு இல்லைடா டம்மிடானுவான். பொம்மை தான் உனக்கு பொம்மை, எனக்கு உயிரோட்டம், அது எனக்கு தெரியும். இது சப்ஜெக்ட். ரெண்டாவது, இங்கே வந்தவன் உண்மையாக இருந்ததுன்னா இப்போ கூட நான் சேலஞ்சு பண்ணுறேன், எவ்வளோ பெரிய ஆளாக கூட தான், உண்மையாக இருந்ததுன்னா 21 நாளில் அவனுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஆனால் கிரிமினல் இருக்கக்கூடாது, விசுவாசம் முடியாத கேரக்டர் இருந்ததுன்னா வா, நான் சேலஞ்ச் பண்ணுறேன். 21 நாளில் வேறு எவனும் நான் வியாபாரம் இல்லைம்மா இதெல்லாம். 10 ரூபா கூட போடாத, 10 ரூபா வச்சுக்கிறியா, அது பதில் கற்பூரம் வாங்கி கொடு. இல்லை யாராவது காசு கொடுக்கும்போது அவனுக்கு கை கால் ஊன முட்டுறாங்கிறான், அவனுக்கு கொடுத்துரு, எனக்கு வேண்டாம். இதுதான் உண்மை. ஆனால் நடக்குது. சில பேர் என்ன செய்கிறான், நீ ஏன் வாங்கலை, எனக்கு வேண்டாயா, அவன் கோச்சின்னு போடுறான். நான் என்ன பண்ணுறது? அன்னதானம் நடந்தாலும் நானே இல்லைனாலும் நடக்கும். அன்னப்பிரசாதத்தை யாரும் தடுக்க முடியாது, நானே இல்லைனாலும் நடக்கும். நல்ல காரியம். இல்லை குடும்பம் ஏன் பிரியுதுன்னா, நம்ம சொத்து சுகத்தெல்லாம் அழிச்சிடுவாங்கடி, சோறு போட்டே அழிச்சிடுவோம், அதில் தான் குடும்பம் பிரியுது. ஆனால் அதில் உள்நோக்கத்தில் போனால் நம்ம வம்சங்கள் வாழுன்னு சில பேருக்கு தெரியல. நம்ம உடம்புக்குள்ளே நிறைய நோய் இருக்குமா. ஒரு மனிதன் நோயில் படுக்கும்போது தான் ஈந்துனோன்னு என்ன வரும். ஒருத்தன் குடும்பத்தில் பாதிக்கும் போது தான் ஈந்துனோன்னு என்ன வரும். நான் கோடிக்கணக்கில் கோயிலை கட்டு கோயிலை கட்ட தெய்வங்க இல்லை, உன் டைம் நல்ல டைம் பில்டப்பில் போயின்னுக்கிற. மேலே இருக்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் வைப்போம் எல்லாருக்கும். எனக்கு கூட எந்த டைமில் எதை எடுக்கலாம். இப்போ குடும்பம் பிரிஞ்சுது, ரொம்ப கஷ்டப்பட்டேன், வெக்ஸ் ஆகிட்டேன், மென்டல் ஆகிட்டேன், தனிமை. அங்கேருந்து இங்கே வந்தால் அண்ணன்னா யார், அக்கா தங்கச்சின்னா அண்ணனா, மாமா மச்சான் சொந்தக்காரன்னா யாருன்னா ஒருத்தன் கூட காணோம். பணம் இல்லைன்னா எல்லாம் ஓடுருவான், நோய் வாய்ப்படும் போது எல்லாம் ஓடுவான். ஆனால் சம்பந்தமே இல்லை, அசலாம். அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணதே இல்லை. நம்ம தெருவில் சில பேர் பசியில் பத்துன்னு இருப்பேம்மா, சுட சுட தோசை வரும், நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது கிடையாது. இட்லி வரும், நான் சத்தியமாக பொய்லாம் பேசலை, பில்டப்பில் நான் சொல்லலாம், அதெல்லாம் வேண்டாம், இதுதான் உண்மை. ஆனால் சொந்தக்காரங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கினேன். சொந்தம் பந்தம், அக்கா தங்கச்சி மாமா மச்சான் குழந்தை குட்டி எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கினேன். அசலாக ஹெல்ப் பண்ணது கூட இவனுக்கு ஹெல்ப் பண்ணல. நோய் வாயில் இருந்த இந்த தெய்வம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. அதனால் என்னுடைய இடத்துல பாபா கோயிலை கட்டி, கூடவும் வள்ளலார் இருப்பார், பாபா கோயிலை கட்டி தினந்தோறும் என்னால் முடிஞ்சது 100-200 பேருக்கு வயிறார வாழை இலையில வடை பாயாசத்தோடு சாப்பாடு போடணும். எப்படி இருக்கும்? சாப்பாடு போடுறதுல பெரிய விஷயம் இல்லை. அவன் கூட பரிமாறிக்கின்னு அவன் சாப்பிட்ட நோட் பண்ணி ஜாலியாக இருந்தான்னு வச்சுக்கோ.
அது ஒரு விதமான உணர்வு தான்.
200வது வாரம் பண்ணேன், 1000 பேர் சாப்பிட்டான். ஒரு 500 பேருக்கு புடவை, 500 பேருக்கு வேஷ்டி. உண்மையிலேயே எந்த கிடையாது, நான் எம்டி. தலைவரை நீ என்ன பண்ண போகிற, இது இது பண்ண போகிறேன்னு, நான் இதை எடுத்துக்கிறேன், நீ அதை எல்லாம் எடுத்துக்க, எல்லாம் பண்ணிக்க போங்கடா. அங்கே 1000 பேர் சாப்பிட்ணும். இதாம்மா உண்மை. இதை வச்சு பில்டப் பண்ணின்னு காலரை போட்டுக்கின்னு இங்கே பார்க்கறதுக்கு சின்ன இடமா இருக்கும். ஜட்ஜி வந்துக்கிறார், சொல்ல மாட்டார். அவர் ஜட்ஜின்னு எனக்கு தெரியாது. 5000 ரூபாய் வச்சார். எனக்கு எதுக்கு 5000 ரூபாய்? கையில் காசு இருக்குது என் கையில். நான் அப்படி தான் பேசுவேன். என்ன வேணும்? அரிசி மூட்டை இப்போ வரமாட்டேனே, 3 வருஷம் பொறுத்தா கூட வந்து வாங்கி கொடுன்னார். அவர் போயிட்டார். அவருடைய டிரைவர் 3 மூட்டை அரிசியை தந்து கொடுத்துட்டு என்கிட்ட சொல்கிறார், அவர் யார் தெரியுமான்னு. தெரியாதுடான்னு. அவர் ஜட்ஜுப்பா அப்படின்னாரு. உண்மைமா பிராமிஸே. அவர் டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாருப்பா, கேகே நகரில், சிவபால முருகன் டாக்டர், சூப்பர் ஆள். வந்தார், சாப்பிட்டாரு. இந்தா ஏதாவது எமர்ஜென்சினா என் ஃபோன் நம்பர் இல்லை பண்ணுனார். எனக்கு தெனாட்டில் அதிகம், ஏன்னா நல்லா டெவலப் ஆச்சு, பேர் இருக்குது, புகழ் இருக்குது, இது எப்படிரா கஷ்டம் வரும்ன்றது. எட்வைட் வந்துன்னா இங்கே தட்டிடுவான் மனுஷன், உண்மைமா. அதே மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமை எட்வைட்டு தட்டிட்டான் மனுஷன். கடைசியில் பார்த்தா நோட்டில் பிரித்து பார்த்தா அவர் ஃபோன் நம்பர் இருந்தது. அடிச்ச உடனே கரெக்டாக என்ன பிடிக்கிறாரு, என்ன பாபா பிரகாஷா அப்படின்னாரு. ஆமாப்பா அண்ணா. என்ன ஒன்று அரிசி ஒன்று காசு போடுற காசுலாம் வேண்டாம், உன் கையால் வாங்கி கொடு. நான் 3 மூட்டை அரிசியில் வாங்கி கொடுத்தாரு. இப்போ திருநெல்வேலியில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டார் அவர்.
சாய்பாபாவை பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பேச கேட்டிருக்கோம். ஆனா சாய்பாபாவை அவரோட ஃப்ரெண்டு மாதிரி பார்த்துட்டு ஒரு நிறைய விஷயங்கள் வந்து சாய்பாபாவை பற்றின நமக்கே தெரியாத விஷயங்கள்னு சொல்லலாம். இன்னொன்று, பசிக்கு முன்னாடி சாமி கூட அடுத்துதான் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கோட்பாடுகளை அவருக்காகவே உருவாக்கி அவரை நம்பி வியாழக்கிழமை வந்து வர்றவங்களுக்கு சாய்பாபா உங்களுக்கு சாப்பாடு போட சொல்றாரு, நான் ஒரு கருவியாக தான் இருந்து வேலை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அற்புதமான பல கருத்துக்களை சொல்லியிருக்க உங்களுக்கு நன்றி சார்.
வணக்கம்மா, வணக்கம்மா, ரொம்ப நன்றி.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.